யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் கெட்டுப்போக மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். தேவன் நம்மேல் கொண்ட அன்புதான் அதற்கு காரணம். தீமையான உலக காரியங்களில் ஈடுபட்டு வாழ்வை கெடுத்து கொண்டவர்களை தீமை நின்று விடுவித்து நன்மையான சிந்தனை உள்ளவர்களாக மாற்றி நீதியின் பாதையிலே நடத்தி அவர்களுக்கு சமாதான வாழ்வளிக்க இயேசு உலகில் வந்தார். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இயேசு காட்டும் வழியை விட்டு விலகி தீமையான சிந்தனை செய்து கெட்ட செயல்களில் ஈடுபடுகிற அனைவரும் மனம் திரும்பி இயேசுவை நோக்கி பார்த்தால் அவர் அவர்களை தீமையினின்று விலக்கி சுத்திகரிப்பார். கடைசி வரை காப்பாற்றுவார். நித்திய ஜீவனை அளித்து அவரோடு நித்திய காலமாக வாழ வைப்பார். ஜெபம். இயேசுவே, நான் பாவம் செய்து கெட்டுப்போன வாழ்க்கை வாழ்கிறேன். என்னை மன்னியும், பரிசுத்தமாக்கும், உம்மோடு நித்திய காலமாய் வாழ அருள் புரியும்.